அம்மாவை வரும்போது என் பேத்தியாளுக்கு உடம்பு முடியல, மஞ்சக்காமாலைன்னு ஆஸ்பத்திரி கொண்டு போனேன். நான் அம்மாவை கும்பிட்டுட்டு போனேன். அம்மா, என் பிள்ளைக்கு ஒரு ஊசியும் கூட உடம்புல இறங்கக்கூடாது, அடுத்த பௌர்ணமிக்குள்ளே என் பிள்ளைய கொண்டு வந்து நான் ஊசியே இல்லாமல் என் பிள்ளைக்கு நல்லபடியாக குணமாக்கி கொடுக்கணும்னு நான் கும்பிட்டு போனேன். அந்த அம்மா ஊசியே போடாமல் அஞ்சு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சு என் பிள்ளைக்கு நல்லா ஆயிடுச்சு, என் பேத்தியால் அனுப்பி விட்டாங்க. அதனால் நான் என்னால் முடிஞ்சது அம்மாவுக்கு ஒரு பரிசு, அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்கேன். ஓம் சக்தி நாகசக்தி சிமெண்ட் அஞ்சு மூடை வாங்கி கொடுத்துருக்கேன் நான்.
சிமெண்ட்டு சிமெண்ட்டு சொல்லாம விட்டுட்டேன்.
நாகசக்தி.
அதுதான் சொல்றேன். ஏன்னா பேச்சு வந்து கறி எடுத்துட்டு வரலையாப்பா? சரியா? இது வந்து உங்க எல்லாருக்கும் இப்போ நான் தெளிக்க போறேன். உங்களுக்கு மகாமக குளம் தெரியுமா? கும்பகோணத்துல இருக்கு.
வைமா அப்புறம் எடுத்து போடலாம்.
ஒரு தடவை புனித நீராடுறோம் அப்படின்னு சொன்னா அதுல அவ்வளோ விசேஷம் இருக்கு. அந்த நீர் வந்து இன்னைக்கு நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன், உங்க எல்லார் மேலேயும் தெளிக்கிறதுக்காக. சரியா? இந்த அபிஷேக தட்டெல்லாம் எதுக்கு இங்க இருக்கு, அம்மா கிட்ட இருக்காம?
பாருங்க.